தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்காக தந்த வேத வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். சங்கீதம் 90 9வது வசனமும் 15வது வசனமும் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். இப்பொழுது 15. தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்க துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். அருமையான தேவ பிள்ளைகளை, இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் இந்த வருஷம் துவக்கத்திலிருந்து நீ முடிவும் இந்த வருஷம் கடைசியில நீங்க வந்திருக்கிறீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு வந்து ஒரே துன்பமும் பிரச்சனையும் வந்து கஷ்டத்தை கொடுத்த வருஷமாக இருக்கலாம். நீங்க கண்ணீர் பாதையில கடந்து வந்திருந்திருக்கலாம். இந்த வருஷத்தின் கடைசியில வந்திருக்கிறீங்க. இந்த 9வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், எங்க நாட்கள் எல்லாம் உமது கோபத்தா போய்விட்டது, ஒரு கதையை போல் எங்க வருஷங்களை கழித்து போட்டோம். பாருங்க, ஆண்டவருடைய கோபம் கூட இந்த காலத்துல இந்த வருஷத்துல நேரிட்டதை நம்ம பார்த்தோம். பல வியாதிகள் வந்து, அதே போல புயல்கள், அதே போல மழையெல்லாம் பேஞ்சு வெள்ள சேதங்கள் உண்டாகி இருக்குது. இதெல்லாம் இயற்கை, ஆண்டவருடைய கோபம். இதெல்லாம் இதுங்களோட நம்ம வந்து கடந்து வந்திருக்கிறோம். ஆனா ஆண்டவருடைய கிருபை நம்ம மேல இருக்குது, ஆண்டவரை பாதுகாத்தாரு. இதெல்லாம் வந்து பார்த்தாக்கா ஒரு கதையை போல போயிருச்சு இந்த வருஷம். நம்ம வந்து ஏதோ ஒரு கதை புக்கு படிச்சது போலையும், ஒரு கதையா நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தது போலையும், அல்லது கதையா நம்ம நடிச்சது போலையும் நமக்கு இந்த வருஷம் போயிருச்சு. ஆனா இந்த வருஷத்தின் முடிவுல வந்திருக்கிற நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே இப்படிலாம் போயிருச்சு, எங்களோட வாழ்க்கை ஒரு கதையை போல போயிருக்குது, நாங்க அந்த வருஷம் முழுவதும் துன்பத்தை தான் கண்டு வந்திருக்கிறோம், துன்பத்தை தான் நாங்க கடந்து வந்திருக்கிறோம், நாங்க பாடுகள் தான் நாங்க கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவரே நாங்க மகிழ்ச்சியை பார்க்கலையப்பா, இனி வர வருஷமாவது எங்களை மகிழ்ச்சியாக இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணா ஆண்டவர் வர வருஷத்தையாவது கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியின் வருஷமாக ஆண்டவர் மாற்றி தருவார். தேவ பிள்ளைகளை நீங்க இன்றைக்கே ஆயத்தப்படுங்க. நீங்க இந்த வருஷம் முழுவதிலும் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்த்து, ஆனா ஆண்டவர் உங்களுக்கு வந்து இவ்வளவு கஷ்டத்தை நெருக்கத்தின் மத்தியில அந்த துன்பத்தின் மத்தியிலையும் ஆண்டவர் உங்களை ஜீவன் கொடுத்து இந்த வருஷத்தை கடைசியில கொண்டு வந்துட்டாரு. இனி வர்ற வருஷம் உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு நீங்க ஆயத்தப்பட்டு ஜெபம் பண்ணா கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியின் வருஷமாக மகிழ்ச்சியின் ஆசீர்வாதங்களால நிரப்புவார். ஆனா இந்த கஷ்டத்தின் மத்தியில கூட ஆண்டவர் உங்களை ஜீவனோட பலத்தோட கொண்டு வந்திருக்காரு. இந்த கதையெல்லாம் வந்து நம்ம படிச்சு வந்தது போல இந்த கடைசி நேரத்துல கடைசி எல்லையில நீங்க வந்திருக்கிறீங்க. இதெல்லாம் நினைச்சு நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நீங்க ஆண்டவர் நோக்கி பார்த்தா வர்ற வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக, மகிழ்ச்சி வருஷமாக ஆண்டவர் மாற்றி மாற்றி தருவார். நீங்க அதுக்காக ஆயத்தப்பட்டு ஜெபம் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த தேவ செய்தியை கேட்கிற, இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் இந்த நேரத்தில் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, அந்த வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவரே ஒரு கதையை போல கடந்து போயிருச்சு அப்பா. ஆண்டவரே, உங்க ஸ்தோத்திரம். கடந்து வந்த பாதைகள்லாம் திரும்பி பார்த்த ஆண்டவரே அப்பா, உங்க ஸ்தோத்திரம். கரடு முரடுமாக ஆண்டவரே அப்பா, கண்ணீரும் பாதையில் ஆண்டவரே கடந்து வந்திருக்கிறோம் உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே அப்பா, வர நாட்கள் ஆண்டவரே, வர்ற வருஷம் ஆண்டவரே மகிழ்ச்சியின் ஆண்டாக இருக்க நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா, உங்க ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தெய்வமே, இந்த நாள்ல அப்பா அந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக தொட்டு ஆசீர்வதிங்க. இந்த நாள்ல கூட கர்த்தாவே உங்க ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், பெரியவர்களை ஆசீர்வதிங்க அப்பா. அப்பா, திருமண நாளை சந்திக்கிற ஆண்டவரை குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்க ஸ்தோத்திரம் அப்பா. தங்களுக்குரியவர்களை இழந்து விட்டு, பொருள்களை இழந்து விட்டு ஆண்டவரை, பணங்களை இழந்து விட்டு, சொத்துக்களை இழந்து விட்டு, வீடுகளை இழந்து விட்டு கண்ணீரோட கவலையோட இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் திருப்பமாக அதை கொடுத்து நீர் ஆசீர்வதிங்க அப்பா. உங்க ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உங்க ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்த நல்ல பிதாவே, ஆமென்.